Pathil Sollunga.
பதில்சொல்லுங்க.
pathil Sollunga.
நீ கேட்காத, நானே கேக்குறேன், எனக்கு கேட்க தான் தெரியும்.
அஸ்ஸலாமு ஐயா வணக்கம்.
வணக்கம்.
உங்களுடைய பெயர், மாவட்டம், இங்க எந்த அமைப்பு சொல்லுங்க.
என் பேர் ஹலீல் அகமது பாக்கவி, கடலூர் மாவட்டம் பரங்கிப்பேட்டையை சேர்ந்தவன்.
சரி
இங்கே குவைத் தமிழ் இஸ்லாமிய சங்கத்துடைய பொதுச் செயலாளராக இருக்கிறோம். இந்த சங்கம் குவைத்தில் ஆரம்பிக்கப்பட்டு இருபத்தி ஒரு வருடங்கள் ஆயிடுச்சு.
சரி சரி, சிறப்புங்க. இப்போ என்னன்னா, இப்போ நம்ம வந்து இந்த ரத்த தான முகாம் எத்தனை ஆண்டுகளாக நீங்க தொடர்ந்து பண்ணிக்கிட்டு இருக்கீங்க?
ரத்த தான முகாம் இருபத்தொரு ஆண்டுகளாக தொடர்ந்து பண்ணிட்டு இருக்கிறோம்.
தொடர்ந்து பண்ணிக்கிட்டு இருக்கீங்க.
ஆமாம், எங்களுடைய சங்கத்துடைய செயல் திட்டங்களில் பல செயல் திட்டங்கள் தொடர்ந்து இருபத்தொரு ஆண்டுகளாக பண்ணிட்டு இருக்கிறோம்.
ஆ
அதில் இதுவும் ஒன்று. சில வருடங்கள் வந்து வருடத்துக்கு ரெண்டு தடவை செஞ்சோம்.
ம்
ஏன்னா இந்த கொரோனா காலத்தில் வந்து இந்த ரெண்டு வருஷம் மூணு வருஷம் விடுபட்டு போனதால வருடத்துக்கு ரெண்டு தடவை செஞ்சு அதை நிவர்த்தி பண்ணிட்டு இருக்கிறோம்.
ஆ
இருபத்தி ஆண்டுகள் கரெக்டாக பண்ணிட்டு இருக்கிறோம்.
சரி சரி, சிறப்புங்க. இந்த ரத்தம் நம்ம கொடுக்குறோம்ல, இதனால நமக்கு கிடைக்கக்கூடிய நன்மைகள் என்ன?
அதாவது வந்து ரத்தம் கொடுக்கக்கூடியவங்களுடைய கவனத்தில் பார்த்தோம்னு சொன்னா, இந்த ரத்தம் அவங்களிருந்து வெளியே போகும்போது புது ரத்தம் உருவாகுது.
ஆ
அப்போ உடலில் இருக்கக்கூடிய சோர்வுகள் மற்ற தன்மைகள் எல்லாமே அவங்களை விட்டு நீங்கி போயிடும்.
ஆ
புது ரத்தம் பாய்ச்சி பாய்ச்சப்படும் பொழுது அவங்களுக்கு சுறுசுறுப்பு, உடலில் இருக்கக்கூடிய ஏற்கனவே இருந்த நோய் எதிர்ப்பு தன்மை வந்து இன்னும் அதிகமாகும்.
சொல்லு சார். அதிகமாகும்.
இது ஒரு பக்கம். இன்னொன்று வந்து இந்த ரத்தம் யாருக்கு போகுதுன்னு சொன்னால் அடுத்த நோயாளிகளுக்கு போகுது.
ம்
உடல்நலம் சரியில்லாதவர்கள் அல்லது வந்து விபத்தால் பாதிக்கப்பட்டவர்கள் அல்லது இங்கிருந்து பல்வேறு போர்களால் பாதிக்கப்பட்ட பல நாட்டு மக்களுக்கு இங்கிருந்து ரத்தம் ரத்தம் போகுது.
ம்
அப்போ அதனால் நாமும் பயன்பெறுறோம், அவங்களும் பயன்படுறாங்க. இதுல இன்னொரு விஷயம் என்னன்னு சொன்னா, ரத்தத்திலிருந்து வெள்ளை அணுக்களை தனியாக பிரிச்சு எடுத்து மிக ரொம்ப கிரிட்டிக்கலான டிசீஸ்ன்னு சொல்லுவாங்க சில நோய்கள், அதுக்கு நம்முடைய ரத்தத்துடைய வெள்ளை அணுக்களை தனியாக பயன்படுத்துறாங்க.
ஆ பயன்படுத்துறாங்க.
ஆமா, அதனால வந்து இது வந்து ஒரு சிறப்பிற்குரிய தானத்தில் சிறந்தது ரத்த தானம்னு சொல்லலாம்.
சிறப்பு. அப்ப ஐயா என்ன சொல்ல வரான்னா, அதாவது வந்து நம்மளுடைய உடல்ல உள்ள ரத்தம் வெளியேறினதுக்கு அப்புறம் புது ரத்தம் உருவாகும். அப்ப வந்து நமக்கு வந்து இன்னும் இளமையாவே இருப்போம். அப்படித்தானங்க ஐயா?
ஆமா,
அந்த அந்த இளம் வயதிலேயே நம்ம எப்படி இருப்போமோ அதே மாதிரி புத்துணர்ச்சியோட இருப்போம்.
அதே மாதிரி இருப்போம். ஆமா, புத்துணர்ச்சியா இருக்கலாம்.
அப்படிதான் சொல்ல வரீங்க. அப்போ வந்து ஆ
எல்லா விதமான நோய்கள் நம்ம ஏற்கனவே இருந்த நோய்கள் கூட இது மூலமா சில இதெல்லாம் சரியாகுதுன்னு சொல்றாங்க.
சரி சரி சரி. ஐயா என்ன சொல்றாங்கன்னா, நமக்கு உள்ள நோய்கள் வந்து நோய் எதிர்ப்பு சக்தி அதிகமாகும் நம்ம உடல்ல இந்த ரத்த மாற்றங்கள் வர்றதுனால, அப்படிதானே? அதனால வந்து இது வந்து ரத்தம் கொடுக்கறது.
மேலதிக விவரங்கள் கேட்டால் மருத்துவர்கிட்ட கேட்டால் அவங்க மருத்துவ விளக்கமாக சொல்லுவாங்க. இதை பத்தி நிறைய காணொலிகள் வெளியே வந்திருக்கு. நிறைய வாசிச்சோம்னு சொன்னா அதோட பலன்கள் நிறைய கிடைக்கும்.
சரி சரி சரி, சிறப்புங்க சிறப்புங்க.
ஆமா, ஓகே, ரொம்ப நன்றி.
ரொம்ப நன்றிங்க. மகிழ்ச்சி மகிழ்ச்சி மகிழ்ச்சி
வாங்க, உங்களுடைய பணி சிறக்க வாழ்த்துக்கள். லட்சியத்தை நோக்கி வெற்றி அடையவும் வாழ்த்துக்கள்.
மகிழ்ச்சி மகிழ்ச்சி. ரொம்ப சந்தோஷம். அண்ணா வணக்கம். நீங்க உங்களுடைய பெயர், மாவட்டத்தை சொல்லுங்கண்ணா.
முகமது ரஃபீக்கு, நான் தஞ்சாவூர் மாவட்டம் அம்மாப்பேட்டையை சேர்ந்தவர்.
ஆ தஞ்சை மாவட்டம். சரிங்க சரிங்க.
ம்
அண்ணா நீங்க?
நான் கூத்தாநல்லூர்மா, திருவாரூர் மாவட்டம்.
ஆ பேர்?
அப்துல் ரஷீத்.
அண்ணா.
என் பேர் முகமது யூனுஸ், சீர்காழி, மாயவரம் மாவட்டம்.
ஆ சரி சரி. அண்ணா நீங்க?
நான் சக்கரப்பள்ளி, ஐயம்பேட்டை, தஞ்சாவூர் மாவட்டம்.
சரி சரிங்கண்ணா சரிங்கண்ணா. அண்ணா நீங்கள் எல்லாரும் பார்த்தா ஏதோ ஒரு அமைப்பில் இருக்க மாதிரி இருக்கு, ஒரு சேவை அமைப்பில். என்ன சேவை அமைப்புண்ணா உங்கள் பேர்?
நாங்கள் தமிழ் மக்கள் சேவை மையத்திலேருந்து வந்திருக்கிறோம்.
சரி சரி சரி, சிறப்பு. இப்போ இங்கே வந்து ரத்த தான முகாம் நடத்துகிறாங்கல்ல, இதோட நன்மைகள் என்னென்ன? ரத்தம் கொடுக்கறதுனால என்ன நன்மைகள் கிடைக்கும் நமக்கு?
உடலுக்கு வந்து ஆரோக்கியம் இருக்குது.
சரி.
அஹ் ரத்தம் அது மாத்துறதுனால, அந்த ரத்தம் வெளியாகிறதுனால, அஹ் திரும்ப ரத்தம் ஊறுறதுனால அது நல்ல உடலுக்கு நல்ல புத்துணர்ச்சியை ஊட்டுது.
ஆ ஆஹா, அருமை அருமை. இப்ப அண்ணன் என்ன சொல்ல வர்றாங்கன்னா, அதாவது வந்து நம்மளுடைய ரத்தம், அதாவது புது ரத்தம் உண்டாகும் போது நமக்கு வந்து ஒரு புத்துணர்ச்சி கிடைக்கும். அப்படித்தானே? ஒரு இளமை கிடைக்கும் நமக்கு.
உடல் ஆரோக்கியமும் இருக்கும்.
ஆஹ் உடல் ஆரோக்கியமா இருக்கும்.
ஆமா,
அதனால வந்து ரத்தம் கொடுக்கறது நல்லது,
அஹ் ரொம்ப உடல் உடல் நலத்துக்கு ரொம்ப சிறந்தது.
சிறந்தது.
ஆமா, கண்டிப்பா கண்டிப்பா.
சிறப்பு சிறப்புண்ணே, சிறப்பு. மகிழ்ச்சி மகிழ்ச்சி.
பதில் சொல்லுங்க.
பதில் சொல்லுங்க.
ஆ ஐயா, இப்ப ரத்தம் கொடுக்குறோம்ல, அதனால கிடைக்கக்கூடிய நன்மைகள் என்ன?
நன்மைகள் நிறைய இருக்கு இங்க.
நிறைய இருக்கு.
இப்ப எனக்கு வந்து ரத்தம் இருக்குதா இல்லையா வந்து இங்க வந்து தான் எனக்கு தெரியும். எனக்கு என்ன, என்னை கம்பல் பண்ணி கூட்டிட்டு போய் அங்க விட்டாலும் எனக்கு ரத்தம் இல்லை, ஹீமோகுளோபின் இல்லைன்ட்டு.
ஆ
முதல்ல அந்த மாதிரி தான் இங்க டெஸ்ட் பண்ணி நீ குடி சொல்லி கொண்டு கொடுத்தாங்க.
சரி,
கொடுத்துட்டு அங்க போய் டாக்டர்கிட்ட உள்ள கட்டும் போது அதை பார்த்துட்டு உனக்கு ரத்தம் இல்லை, ஹீமோகுளோபின் கம்மியா இருக்கு எனக்கு.
ரத்தம் இல்லை, கம்மியா இருக்கு. ஆ ஆ சரி, புரியுது புரியுது.
இங்க வந்து தான் எனக்கு தெரியும். இப்ப வெளியில நம்ம சுத்துறோம் கொள்றோம் எல்லாம் செய்யறோம் தெரியும், நம்மளுக்கு ரத்தம் இருக்காது நம்மளுக்கு தெரியாது.
இதுல நமக்கு ஒரு நன்மை கிடைக்குது,
நான் ரொம்பவும் கிடைக்குது. இங்க இங்க வந்த பிறகு ஃப்ரீயா ஒரு டெஸ்ட் மாதிரி எனக்கு கிடைக்குது. இப்ப இங்க ஒரு டெஸ்ட் கிடைக்குது.
டெஸ்ட் மாதிரி கிடைக்குது. ஆ
இப்போ ஒருத்தர் இங்க ஒரு பாய் வந்து கொடுத்தாரு. அவருக்கு வந்து எப்போ ரெண்டாயிரத்தி பன்னெண்டுல வந்து ஏதோ ஒரு பிரச்சனை இருந்திருக்கு இங்க.
சரி.
அவர் பிளட் ஜுரமா இருந்திருக்கு போல தெரியுது.
ஆ
அதை இப்ப கண்டுபிடிச்சு அவன் என்ன செஞ்சிட்டாங்க, அங்க ஒரு டெஸ்ட் பண்ணாங்க.
ஆ
டெஸ்ட் பண்ணி அந்த ரத்தத்தை எடுத்துட்டு ரெண்டு நாள் சென்று தான் வந்து திரும்பி ரத்தம் கொடுங்கன்னு சொல்லிட்டு அனுப்பி விட்டாங்க.
ஓ அப்படியா?
இ- இது எவ்வளவு பெரிய நன்மை நம்மளுக்கு.
நன்மைகள். ஆ ஆ தெரியாது,
வெளியில இருந்து அவங்களுக்கு தெரியாது, சுத்திட்டா நம்ம காசு கொடுத்தா கூட அந்த அளவுக்கு இங்க பார்க்க முடியாது, இங்கே பார்க்க முடியாது.
பார்க்க மாட்டாங்க. ஆ நன்மைகள் இருக்கு.
அவ்வளவுக்கு நன்மை இருக்கு நமக்கு. திரும்பி ஊறும் சில பேர் பயப்படுறாங்க, பயப்பட தேவையில்லை.
ஆ
இப்ப என்னையும் கம்பேர் பண்ணி கூட கொடுத்தா எடுக்க மாட்டாங்க. நான் சொல்றேன் என்ன கொடுங்க போங்கண்டா, திருப்பி தான் அனுப்புவாங்க.
ஆ ஆ
இப்போ மூணு அதுக்கு ஆறு மாசம் வச்சிருக்காங்க. நீ மூணு மாசத்துல கொடுக்க சொல்லி போனாங்க, திருப்பி தான் அனுப்புவாங்க.
சரி சரி.
நான் சொன்னேன் திருப்பி தான் அனுப்புவாங்க, நான் திருப்பி தான் வந்தாங்க திருப்பி.
ஆ சரி சரி சரி. இப்போ வந்து ஆறு மாசம் ஆகணும்.
நன்மை நிறைய. ஆறு மாசம் ஆகணும்
ஊர்ல இருந்து நாட்டுல இருந்து வந்து ஆறு மாசம் ஆனா ரத்தம் கொடுக்கலாம்.
கொடுக்கலாம்.
சரி, சிறப்பு. மகிழ்ச்சி மகிழ்ச்சி. ரொம்ப நன்றி, ரொம்ப நன்றி. அண்ணன் வந்து ரத்தம் கொடுத்துட்டு வந்திருக்காங்கன்னு நினைக்கிறேன். அப்படித்தானே? உங்களுடைய பெயர், மாவட்டம் தானே?
நான் என் பேர் சக்திவேல். என் பேர் சக்திவேல், திருவாரூர் மாவட்டம்.
கொஞ்சம் சத்தமா பேசுங்க. திருவாரூர் மாவட்டம். இப்ப நீங்க இந்த ரத்தம் கொடுத்துருக்கீங்க, இது நீங்களா வந்து கொடுத்தீங்களா, யாரும் சொன்னாங்களா? இதனால நன்மைகள் உங்களுக்கு தெரியுமா ரத்தம் கொடுக்கறது?
இல்லை, இதோட நன்மை எனக்கு ஃபுல்லாக டீட்டெயில் தெரியும் எனக்கு. இருந்தாலும் வந்து நான் வருஷத்துக்கு ரெண்டு ட்ரிப்பு கொடுக்குற ஆளு, புரியுங்களா?
ஆ சிறப்பு.
வருஷத்துக்கு ரெண்டு ட்ரிப்பு கொடுக்குற ஆளு. இப்போ தான் ரீசெண்டாக ஒரு பதினஞ்சு வருஷமா நான் கொடுத்துட்டு இருக்கிறேன். கிட்டத்தட்ட ஒரு பத்து ட்ரிப்புக்கு மேலே கொடுத்துருப்பேன். என்னோட லெஜர் உள்ள உள்ள நிற்கிது. நான் வந்து தேமுதிக குரூப்பில் இருக்கிறேன் நான். அதனால வந்து
இப்ப ரத்தம் கொடுக்கறது உங்களுக்கு தெரிஞ்சுதான் வந்திருக்கீங்க. சிறப்பு உண்டு. மகிழ்ச்சி மகிழ்ச்சி. ரொம்ப நல்ல. நீங்க
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. நம்ம குவைத் தமிழ் மக்கள் சேமத்தின் சார்பாக இந்த ஒரு கருத்தை பதிவு செய்கிறோம். இன்னைக்கு வெளிநாட்டில் வந்து வாழக்கூடிய மக்களுக்கு யாருடைய ரத்தம் யாருக்கு போகுதுன்னே கூட தெரியாது.
சிறப்பு. ஆ ஆ
அப்படிங்கிற ஒரு சூழ்நிலையில இந்த மாதிரி தமிழ் அமைப்புகள் வந்து ரத்த தானம் செய்யறதுக்கு காரணம் என்ன அப்படின்னா, எங்க ரத்தம் யாருக்காவது, யார் வயிற்றுல பிறந்த ஒரு பிள்ளைக்காவது இந்த போய் இந்த ரத்தம் கிடைக்கணுங்கிறத முக்கியமான நோக்கம்.
யாருக்காவது ஆ ஆ
ஸோ இதுல உள் அர்த்தமா மருத்துவ ரீதியான பல விஷயங்கள் இருந்தாலும் எங்க மனித நேயம், எங்களுடைய ரத்தம் யாருக்காவது ஒருத்தர் போய் சேரும் போது அது நான் எங்களுடைய சதக்குல்த்து ஜாரியாவை நாங்கள் பார்க்குறோம்.
ம் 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 சரி சரி.
எப்படின்னா வருங்கால ஒரு எங்களுடைய சந்ததிக்கு அந்த நன்மைகள் போய் கிடைக்கும் அப்படிங்கிற அந்த ஒரு விருப்பாணிகள்.
சந்ததியருக்கு நன்மைகள் போய் சேரும். ஆ சிறப்பு சிறப்பு. அண்ணன் என்ன சொல்றாங்கன்னா, அதாவது நம்ம செய்யக்கூடிய புண்ணியம் வந்து நம்மளுடைய சந்ததிகளுக்கு, நம்மளுடைய குழந்தைகளுக்கு, நம்மளுடைய பேர குழந்தைகளுக்கு அது கொண்டு போய் சேரும். அதனால வந்து எல்லாருமே வந்து இது மாதிரி சேவைகள் செய்யறது சிறப்பு அப்படி சொல்லுவாரு. மகிழ்ச்சி மகிழ்ச்சி. வேற
மகிழ்ச்சி. பதில் சொல்லுங்க.
பதில் சொல்லுங்க.
ஐயா வணக்கம். உங்களுடைய பெயர், எந்த மாவட்டம் நீங்க? எந்த ஊர்?
என் பேர் என் பேர் வந்து முகமது சிராஜுதீன்.
ஆ, பெரம்பலூர் மாவட்டம்.
அஹ் பெரம்பலூர் மாவட்டம். நான் பெரம்பலூர் மாவட்டம் செஞ்சேரி, செஞ்சேரியில் இருக்கேன் நான்.
சரி சரி. இப்போ ஐயா நீங்க வந்து இப்போ வந்து இங்க வந்து ரத்த தான முகாம் நடத்தியிருக்காங்க. அதுல நீங்க இன்னும் சிறப்பு என்னன்னா நீங்க வந்து ரத்தம் கொடுத்துருக்கீங்க. இதனால வந்து நீங்க வந்து இதுல கிடைக்கக்கூடிய நன்மைகளை தெரிஞ்சு கொடுத்துருக்கீங்களா, தெரியாம கொடுத்துருக்கீங்களா, இல்ல இதனுடைய நன்மைகள்லாம் என்னென்ன
இல்லை, இதோடைய நன்மைகள் தெரிஞ்சு நம்ம கொடுக்குறோம். ஆமாம், தெரிஞ்சு தான் கொடுக்குறோம்.
தெரிஞ்சுதான் கொடுத்துருக்கீங்க?
இதில் என்ன அப்படின்னா ஒரு ஃபர்ஸ்ட் எய்டு தான். நம்ம ஒரு வந்துட்டு மக்களுக்கு வந்துட்டு இப்போ என் குரூப் வந்து யாருக்கு ஒரு எமர்ஜென்சி வேணும் அப்படின்னா அது வந்து நம்ம எங்கே எப்படி டொனேட் பண்ணுறப்போ இவங்க பேங்க் என்ன பண்ணுவாங்க, ஸ்டோர் பண்ணி வச்சிருப்பாங்க.
ஆ ஸ்டோர் பண்ணி வச்சுக்கிறாங்க.
எப்போ அவங்களுக்கு தேவை அதை எடுத்து யூஸ் பண்ணிக்குவாங்க. சப்போஸ் அவங்களுக்கு இன்னும் ஃபியூச்சரில் ஏதாவது தேவைன்னா கூட எனக்கு கால் பண்ணி வர சொல்லி கூப்பிடுவாங்க. இப்போ நம்ம வந்துட்டு ஒரு அதாவது என்ன சொல்லுவாங்க, உதிர் கொடுப்போம் உயிர் உதிர் உதிர் கொடுப்போம் உயிர் காப்போம்னு சொல்லி சொல்றாங்க.
அரசியலுக்கு ஆ உயிர் காப்போம். ஆ
அப்போ என்னன்னா பிளட் நம்ம கொடுத்துட்டு ஒரு உயிரை காக்கிறது. ஸோ நம்ம ஒரு ஒரு இது என்ன சொல்ற ஒரு சோசியல் சர்வீஸ் மாதிரி தான்.
ம் சரி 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 சார்.
ஆமாம்.
அண்ணன் என்ன சொல்றாரு வந்து உதிரம் கொடுப்போம் உயிரை காப்போம் அப்படின்னு சொல்றாரு. அதனால வந்து இப்போ வந்து இப்ப நம்ம ரத்தம் கொடுக்குறோம்ல, இதனால உங்களுக்கு என்ன நன்மைகள் கிடைக்கிறது?
இல்லை, இதுல என்னன்னா இப்போ அதாவது அஸ் பர் குரான் படி ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, அவங்களே பார்த்தீங்கன்னா பிளட் வந்துட்டு எடுத்திருக்காங்க, கெட்ட ரத்தத்தை எடுத்திருக்கிறாங்க.
ம் ம்
அப்போ பிளட் நம்ம எடுக்க எடுக்க ரத்தம் வந்துட்டு புதுசாக வந்து ஊறிட்டே இருக்கும்.
உதவிக்கிட்டே இருக்கும்.
இப்போ இது ஒரு நமக்கு ஒரு பெனிஃபிட், நம்மளோட ஹெல்த்துக்கு ஒரு பெனிஃபிட் இது.
ஆ நம்மளுடைய ஆரோக்கியத்துக்கு இது ஒரு நல்லது அப்படிங்க.
ஆரோக்கியம், ஆமாம், நல்லது.
ஆ ஆ
அதாவது நம்மளுடைய ஓல்டு பிளட் எடுக்க எடுக்க நியூ பிளட் வந்துட்டு அதாவது இதாகும், புதுசாக வந்துட்டு ஒரு ஆமாம், அது ஒரு எனர்ஜெட்டிக் தான் அது.
புது புத்துணர்ச்சி உங்களுக்கு கிடைக்கும். ஆ சரி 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 சரி
அதுக்காக தான் அதனுடைய ஒரு இதுவாக தான் அதோடைய பெனிஃபிட்டே நமக்கு. என்ன சொல்ல
சரி சரி சரி. இது அதாவது வந்து அண்ணன் என்ன சொல்றாரு வந்து ஒரு சுயநலம், சுயநலத்துலயும் ஒரு பொது நலம், நமக்கும் அது நன்மை இருக்கு.
ஆமாம்,
அது பொது நலமா போகும்போது அதுக்கும் நன்மை கிடைக்குது.
நன்மை இருக்கு கண்டிப்பா. இது நமக்கு நமக்கு பெனிஃபிட், மற்றவங்களுக்கும் பெனிஃபிட்.
அது ரெண்டு ரெண்டு மற்றவங்களுக்கும் பெனிஃபிட் அப்படி சொல்றாரு.
ஆமாம், அதுதான்.
சிறப்பு சிறப்பு, மகிழ்ச்சி மகிழ்ச்சி எனக்கு ரொம்ப.
நாங்கள் ஃபேமிலியோடு இருக்கிறோம் நாங்கள் இன்ஷால்லா குவைத்தில்.
அப்படியா?
இது வந்து நான் வந்துட்டு இப்போ குவைத் கேடிக்கில் வந்துட்டு கிட்டத்தட்ட நான் ரெண்டாயிரத்தி பன்னெண்டுலேருந்து இருக்கேன் நான்.
ஆ சரி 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 சரி.
இப்போ ஆறாவது டைம் கொடுக்குறேன் நான், அல்ஹம்துலில்லாஹ். இது வந்து சிக்ஸ் டைம் நம்ம கொடுக்குறோம் இது வந்துட்டு இன்ஷால்லா.
ம் சிறப்பு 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 சிறப்பு. உங்களுடைய பேர் என்னம்மா?
ரைஹானா.
ஆ அம்மா உங்களுடைய பேரு?
ரை ஹுமைரா.
ஆ மகிழ்ச்சி மகிழ்ச்சி. ஆ அண்ணா வணக்கம். உங்களுடைய பெயர், எந்த மாவட்டம்?
என்னோட பேர் வந்து சையத் ஹுசைன், சென்னை மாவட்டம்.
சென்னை. அண்ணா நீங்க
நமக்கு வந்து மயிலாடுதுறை மாவட்டம்.
உங்களுடைய பெயர்?
என் பேர் முகமது ஹாலிக்.
ஐயா உங்க சரி சரி.
நாகப்பட்டினம் மாவட்டம் திட்டச்சேரி சாலை ஹலீம்.
பெயர்? ஆ தம்பி
முகமது ஷான், மயிலாடுதுறை மாவட்டம்.
நன்மைகள் நிறைய இருக்கு. ரத்தம் கண்டிப்பா கொடுத்தாகணும். ஏன்னா உடம்புல இருக்கிறது நம்மளுக்கு ஹீமோகுளோபின் வந்து என்ன இருக்குன்னு நம்மளுக்கு தெரிஞ்சுக்கலாம்.
ம்
ஏதாவது குறைபாடுகள் இருந்ததுன்னா நம்ம வந்து அதை சரி பார்த்துக்கலாம்.
ம் ரொம்ப நல்லது.
அது கொடுக்கறது ரொம்ப நல்லது. ஆமா, ரத்தம் கொடுக்கறதுனால வந்து புத்துணர்ச்சியா வரும் நம்மளுக்கு, உடம்பு சோர்வு இல்லாம எதுவும் இருக்காம இருக்கா இருக்கும்.
சரி சரி. சோர்வு இல்லாமல் இருக்கும். ம்
இப்போ புது ரத்தம் வந்து உருவாகும்.
உருவாகும்.
ஆமா, கண்டிப்பா வந்து வருஷத்துல ரத்தம் கொடுத்துதான் ஆகணும். மூணு மாசம் நாலு மாசம் கு- கொடுக்கலாம்.
ம்
இருந்தாலும் கொடுக்காதவங்களும் ஒரு வருஷத்துக்கு ஒரு தடவை கொடுத்தா நல்லது, ரொம்ப
நல்லது நல்லது. சிறப்பு சிறப்பு. அண்ணன் என்ன சொல்றாருன்னா அதாவது வந்து ஆறு மாசத்துக்கு அப்புறம் ரத்தம் கொடுக்கலாம், இருந்தாலும் ஒரு வருஷத்துக்கு அப்புறம் கொடுத்தாலும் கொடுக்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை.
கொடுக்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை.
ஆனா ஆறு மாசத்துக்கு அப்புறம் கண்டிப்பா கொடுக்கலாம், சரிங்களா?
கண்டிப்பா கொடுத்தாகணும்.
அதெல்லாம் எந்த இது இல்லை இல்லை எல்லாம் நன்மை தான், நன்மை தான்.
அது ஒன்றும் ஒரு மாற்றம் இல்லை, நன்மை தான்.
ஐயா வணக்கம். உங்களுடைய பெயர், மாவட்டம் என்னங்க?
என் பேர் ஹசன் குத்தூஸ், நாகை மாவட்டம், ஊர் கீழ்வேளூர்.
நாகை மாவட்டம். சரி சரி, சிறப்பு. இப்போ வந்து இங்க வந்து ரத்த தான முகாம் நடத்துறாங்க, சரிங்களா? இதனால நமக்கு நன்மைகளா தீமைகளா?
இந்த நன்மைகள் நிறைய இருக்கிறதுனால நாங்கள் வந்து தொடர்ந்து இருபத்தோரு வருஷமாக எங்கள் குவைத் தமிழ் இஸ்லாமிய சங்கத்து மூலயமா டொனேட் பண்ணிட்டு இருக்கிறோம்.
டொனேட் பண்ணிட்டு இருக்கீங்க இருபத்தோரு ஆண்டுகளாக.
டொனேட் பண்ணிட்டு இருக்கிறோம் இருபத்தோரு ஆண்டுகளாக. இது இருபத்தொன்னாவது வருஷம் அது இது நாங்கள் கொடுக்கறது மிக சிறப்பாக நடந்துட்டு இருக்கு.
சிறப்பு. ம் ஆ
எப்போதுமே வந்து வருஷத்தில் ரெண்டு வாட்டி கொடுத்து ட்ரை பண்ணிட்டு இருப்போம்.
ஆ
இப்போ இந்த வருஷம் கொஞ்சம் கால நெருக்கடினால ஒரு வாட்டி கொடுத்துருக்குறோம் நாங்கள்.
ம் ஒரு வாட்டி கொடுத்துருக்கீங்க.
ஆமாம்,
சிறப்பு. இதனால நீங்க கிடைக்கக்கூடிய நன்மைகளை பத்தி ஏதாவது சொல்லுங்களேன்.
கிடைக்கைகள் நன்மைனாக்கா பல உயிர்களை கா காப்பாற்றுறதுக்கு நமக்கு ஒரு சந்தர்ப்பம் கிடைக்குது.
ம்
அதனால நான் நாங்கள் இது மாதிரி டொனேட் கொடுத்து அதை இது இது பண்ணுறோம் நாங்கள்.
பண்றீங்க.
ஆமாம்.
சிறப்பு சிறப்பு. ஐயா என்ன சொல்ல வர்றாங்கன்னா, அதாவது வந்து இதனால வந்து நாங்க பல உயிர்களை காப்பாத்துறோம் இந்த ரத்தம் மூலம், ரத்தம் கொடுக்கறதுனால அப்படி சொல்ல வரீங்க. சிறப்பு சிறப்பு, மகிழ்ச்சி மகிழ்ச்சி, ரொம்ப நன்றி நன்றி. சிறப்பு. இப்போ என்னன்னா நம்ம இங்க இருந்து ரத்த தான முகாம் நடத்திக்கிட்டு இருக்காங்க. இதனால நமக்கு கிடைக்கக்கூடிய நன்மைகள் என்னென்ன?
இப்ப பாத்தீங்கன்னா நம்ம குவைத் தமிழ் இஸ்லாமிய சங்கம் அவங்க சார்பா கிட்டத்தட்ட வந்து இருபது ஆண்டுக்கு மேலாக ரத்த தான முகாம் நடத்திக்கிட்டு இருக்கோம். இதனால ரத்த தானம் இங்க பண்றதுனால என்ன ஒரு சிறப்புனாக்கா, இந்த ரத்தம் வந்து குவைத் கவர்மெண்ட்டுக்கு சாதாரணமா அதை வந்து நம்ம வந்து ரத்தம் பண்றோம்.
ஆ
இதை வந்து இதனால வந்து ஏழை மக்கள் நிறைய பேர் பயன்படுவாங்க.
பயன்படுவாங்க.
ஏன்னா இப்ப நம்ம தனிப்பட்ட முறையில நம்ம ஆஸ்பத்திரிக்கு போறோம் அப்படின்னாக்கா நமக்கு பிளட் தேவைன்னாக்கா அதுக்கு பணம் கட்டி பிளட் வாங்கல.
சரி
அப்ப நம்மள மாதிரி இந்த தமிழ் சமூக மக்கள், தமிழ் மக்கள் எல்லாமே என்ன பண்றாங்கன்னா, நம்ம மட்டும் இல்ல எல்லா அமைப்பும் குவைத்துல வந்து அதிகமான முறையில் ரத்த தானம் பண்றதுனால இதனால நம்ம மக்களுக்கு கவர்மெண்டே சில நேரத்துக்கு ரத்தம் தேவைப்படும் போது அவங்க ஃப்ரீயாவே அதை வந்து பணம் வாங்காம ஃப்ரீயாவே அதுக்கு உண்டான இதை வந்து அவங்க செய்யறாங்க. அதனால ரத்த தானம்ங்கிறது வந்து நம்ம வந்து என்னைக்குமே அதனால நமக்கு எந்த ஒரு பாதிப்பும் கிடையாது. நம்மளுடைய ரத்தங்கள் கொடுக்க கொடுக்க புதிதாக நமக்கு ரத்தமும் உருவாகுது.
உருவாகிட்டே இருக்கும்.
அதனால வந்து ரத்தம் வந்து கொடுக்கறதுல பயப்பட வேணாம். இது கொடுக்கறதுனால நம்ம மக்களுக்கு மட்டும் இல்ல, அரபி மக்கள் மொத்தத்துக்கு மக்கள் அனைவருக்கும் இது வந்து ஒரு நல்ல ஒரு தேவையான ஒன்று ஒன்று தான். அதனால ரத்த தானம் பண்றது சிறந்தது. இஸ்லாத்திலே இதை வந்து கட்டாயமா வந்து ரத்த தானம் பண்றதுக்கு வலியுறுத்தி இருக்காங்க. ஆமா,
சிறப்பு சிறப்பு. அதாவது வந்து அண்ணன் இப்ப என்ன சொல்றாருன்னா, ரத்தம் கொடுக்கறது வந்து நல்லது, இதனால வந்து எந்த தீமையுமே இல்லை, புது ரத்தம் உருவானால நமக்கு வந்து புத்துணர்ச்சி தான் உண்டாகும், அப்படித்தானே?
கண்டிப்பா கண்டிப்பா கண்டிப்பா.
சிறப்பு சிறப்பு சிறப்புன்னு.
ஆமா, அதனால நமக்கு வந்து இன்னும் இளமையா இருக்கலாம். இப்ப நான் பாத்தீங்கன்னா கிட்டத்தட்ட அந்த ஊர்ல கொடுத்தது இல்ல, ஆனா இங்க பாத்தீங்கன்னாக்கா இது வரலையும் ஒன்பது ட்ரிப் நான் கொடுத்துருக்கேன்.
இன்னும் இளமையா. சிறப்பு, ரொம்ப சந்தோஷம்.
அல்ஹம்துலில்லாஹ் ஒன்பது. இது ஜாப்ரியால நம்ம இப்ப வந்து எல்லாரும் இப்ப யார் கொடுக்குறாங்களோ அவங்க சிவில் ஏரியா இங்க அடிச்ச உடனே அவங்க எத்தனை ட்ரிப் கொடுத்துருக்காங்க டீட்டெயில் கட்டாயம் வந்துடுது அதுலயே.
வந்துருது.
அப்ப நான் ஒவ்வொரு ட்ரிப்பும் கொடுக்கும் போது நான் அதுல பார்ப்பேன். அப்ப பார்க்கும்போது ஒன்பது தடவை நான் இது வரலையும் குவைத்துல ரத்த தானம் பண்ணியிருக்கேன். அல்ஹம்துலில்லாஹ்.
சிறப்பு சிறப்பு, மகிழ்ச்சி மகிழ்ச்சி, வாழ்த்துக்கள்.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. ரத்தம் கொடுக்கறது வந்து ரொம்ப நல்லது.
ரொம்ப நல்லது.
ஒரு ஆப்ரேஷனுக்கு தேவை. இப்போ நம்ம எல்லா இடத்துலையும் பார்ப்போம் நம்ம. ஏன்னா வந்து ரத்தம் நமக்கு தேவை தேவைன்னு எல்லா இடத்துலையும் நம்ம சொல்கிறாங்க. நம்ம இதேமாரி கொடுக்கறதுல வந்து எனக்கு ஓ பாசிட்டிவாக இருக்கும், ஒருத்தவங்க பி பாசிட்டிவாக இருக்கும். அப்போ என்னோட ரத்தம் நான் இங்கே கொடுக்கும்போது வேறு ரத்தம் அவங்களுக்கு கிடைக்க போ கொடுக்க போகும்போது ஒரு பிஞ்சு ஒரு குழந்தை கொடுத்தா நமக்கு அது வந்து ஒரு சந்தோஷமாக ஒருத்தருக்கு ஒரு உயிர் காப்ப ஒரு இதாக இருக்கும்.
சரி சரி
சரிங்களா? அதனால ரத்த தானம் செய்வதுக்கு நான் எல்லாருக்கும் வற்புறுத்துறேன், கண்டிப்பாக செய்யுங்க, ரொம்ப நல்லது.
மகிழ்ச்சி மகிழ்ச்சி. அண்ணன் என்ன சொல்ல வர்றாருன்னா, இப்போ வந்து நமக்கு கண்ணும் தெரியாத ஒருத்தருக்கு வந்து ஏதோ ஒரு ஆக்சிடென்ட் நடந்திருக்கும், அந்த நேரம் ரத்தம் தேவைப்படும் போது இந்த ரத்தம் அவங்களுக்கு கொண்டு போய் சேரும், நமக்கு யாருன்னே தெரியாது. அப்படி சொல்ல வரீங்க. சிறப்புண்ணா சிறப்புண்ணா.
பதில் சொல்லுங்க.
பதில் சொல்லுங்க.